வணக்கம்ப்பா. குழந்தைகளுக்கு வந்து தலையில் புண்ணுன்னு எதுவும் வராமல் இருக்கணும். மண்டையில் ஹீட்னால் புண்ணு வருது இல்லையா, அப்படிலாம் வரக்கூடாது. வேக்கூர் மாதிரி வரும், அப்புறம் அதை சொருகிங்க ரத்தம் வரும், இந்த மாதிரியெல்லாம் வரும். அப்புறம் உடம்புல தோல் பூரா வறட்சியாக வேறு இருக்கும். இதுக்கு வந்து எண்ணெய் தினமும் நல்லெண்ணெய் இல்லாட்டி தேங்காய் எண்ணெய். குளிர் காலத்தில் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம், வெயில் காலத்தில் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுலேயுமே வைட்டமின் இ சத்து இருக்குது. நல்லா தோல் மினுமினுப்பாக இருக்கும், முடியும் மினுமினுப்பாக இருக்கும். டெய்லி உச்சந்தலையிலேருந்து நல்லா வச்சு உள்ளங்கால் வரைக்கும் நல்லா நீவி விட்டு, கை கால் எல்லாம் நீவி விட்டு, எலும்புகளுக்கு அது பலம். நல்லா நீ நல்லா கை காலெல்லாம் நீட்டமாக வளரும். நெஞ்செல்லாம் நல்லா விரித்து விட்டு தேய்ச்சி, அப்படி தேய்ச்சி விட்டு பிள்ளைகளுக்கு குளிக்க வைக்கணும். தேய்ச்சி விட்டு எவ்வளோ நேரம் கழித்து குளிக்க வைக்கலாம் அப்படின்னா ஒரு இருபது நிமிஷம் போதும். பிற பிறந்த குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம், இருபது நிமிஷம். அதை அதெல்லாம் வெயிலில் வச்சு நீங்கள் எண்ணெய் தேய்க்கணும். வெயிலில் கொஞ்ச நேரம் படணும். டெய்லி வெயிலில் போடணும். எண்ணெயை தேய்ச்சி வெயிலில் போட்டு நீங்கள் நல்லா ரொம்ப கொதிக்க கொதிக்கெல்லாம் ஊற்றக்கூடாது. சிலர் வந்து ரொம்ப சூடாக ஊற்றுவாங்க, அப்படி ஊற்ற வேணாம். சாதாரணமாக பொறுக்கிற அளவு குழந்தைக்கு எதமான சூட்டில் நீங்கள் ஊற்றலாம். ஊற்றி டெய்லி எண்ணெயும் தண்ணியும் தான் குழந்தைய வளர்க்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த எண்ணெய் தேய்ச்சி குளித்து நல்லா எவ்வளோ தண்ணியும் ஊற்றலாம்ப்பா. ஒரு ரெண்டு பக்கெட் தண்ணி கூட வச்சு குழந்தைகளுக்கு ஊற்றலாம். ஒருத்தர் சின்ன ஒரு சட்டியில் வச்சு ஊற்றுவாங்க, அப்படிலாம் செய்யக்கூடாது. ஒரு ச நல்லா ரெண்டு பக்கெட் தண்ணியில் கூட நல்லா குளிக்க ஊற்றுங்க. நல்லா துவட்டி விட்டுட்டு பாலை கொடுத்துட்டு படுக்க வச்சா அவங்க பாட்டில் தூங்குவாங்கப்பா. அவ்வளோ அவங்களுக்கு அந்த அலுப்புத்தையாக தூங்குவாங்க. அதனால் குழந்தைகளுக்கு எப்போவுமே தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராமல், தோல் பிரச்சனை இல்லாமல் நல்லா மினுமினுப்பாக சைனிங்காக நல்லா பசி எடுக்கும், நல்லா சாப்பிடுவாங்க, பால் குடிப்பாங்க. பால் குடிக்கிற குழந்தைகளா இருந்தால் அப்படி செஞ்சு வந்தீங்கன்னா குழந்தைய நல்லா ஆரோக்கியமாக தள தள தளன்னு வளருவாங்க.